நம்மளோட கிரெடிட் கார்ட்ஸு, டெபிட் கார்ட்ஸ்லாம் வைக்கிறோம்ல, அந்த வாலெட்ஸ்ல வந்து எப்பவுமே either you go for green or red. இந்த ரெட் அண்ட் கிரீன் இந்த ரெண்டு கலருமே அதுல நம்ம பணம் வச்சோம்னா ஜென்ரலி அது தங்கறதுக்கான ஒண்ணு. திருடுறவனா இருக்கட்டும், இல்லை ஏமாத்துறவனா இருக்கட்டும், எல்லாருமே இந்த காசுக்காக பண்றதுதான். ஜென்ரலி உங்களுக்கு ஒரு மணி இன்ஃப்ளோ இல்லை அது ட்ரையே ஆகாம இருக்கணும்னா மாதிரி சென்டிமெண்டா இருக்கிறத நீங்க தூக்கி போடணும்னு அவசியம் இல்லை. அதை நீங்க உங்க பீரோல வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ போட்டு. பட் உங்களோட வாலெட்ஸை நீங்க வந்து ரொம்ப ஸ்மெல் வந்து ரொம்ப நாரி அந்த மாதிரி வைக்கிறதே அதுவே ஒரு தரித்திரம் தான். ஸோ நம்மளுடைய இந்த சனாதன தர்மம்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வளைவு சுழிவுகள் நிறைய இருக்கும். நமக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய கன்வீனியன்ஸ்க்கு ஏத்த மாதிரி தான் எல்லா விஷயங்களும் இருக்கும்.
மேடம் வணக்கம்.
வணக்கம்.
பெண்களுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு வேலட் கையில இருக்கிற பர்ஸ் வந்து நம்ம உபயோகிக்கிறது மூலமா கூட நமக்கு வந்து அந்த பண வரவை கொண்டு வர முடியும்.
ஆமா
ஸோ இன்றைய கேள்வி எங்களுக்கு என்ன அப்படின்னா, பெண்கள் அப்படின்னா, ஏன்னா பெண்கள் தான் ஒரு வீட்டினுடைய சுக்கிரன் அப்படின்னு சொல்றீங்க நீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்த பெண்கள் வந்து எந்த மாதிரி வாலெட் யூஸ் பண்ணலாம், எந்த கலர்ல யூஸ் பண்ணலாம், அதுக்குள்ள என்ன மாதிரி விஷயங்கள் வச்சுக்கிட்டா பணம் எப்பவுமே இருக்கும், இல்லப்பா என்கிட்ட அப்படின்னு சொல்லாம பணம் எப்பவுமே இருக்கும்னா என்ன மாதிரி விஷயம்?
ஜென்ரலி பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கான வா வாலெட்ஸ்க்கு நிறைய கலர்ஸ் உண்டு.
ம் ம்
நீங்க ஜென்ட்ஸ் வாலெட்ஸ் போய் பாருங்களேன், பாவம் அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு கலர் தான் இருக்கும். ஒன்று பிளாக்ல இருக்கும், இல்லைன்னா ப்ரௌன்ல இருக்கும், வேற கலரே இல்லை.
ப்ரௌன்ல இருக்கும்.
அது ஏன்னு தெரியல, மேனுஃபேக்சரர்ஸே வந்து லேடிஸ்க்கு தான் நிறைய கலர்ஸ் வந்து கொடுக்குறாங்க.
டிஃபெக்ட்.
அண்ட் இன் ஜென்ரல் நீங்க என்ன இப்போ ஹேண்ட்பேக்ஸ் வந்து நிறைய பேர் அவங்கவுங்க சாரி கலருக்கு மேட்சாக எடுத்துட்டு போங்க.
ஆமா.
பட் அந்த பேக் உள்ள வைக்கிற ஒரு காயின் பர்ஸோ இல்லை ஒரு சின்ன வாலெட், நம்மளோட கிரெடிட் கார்ட்ஸு, டெபிட் கார்ட்ஸ்லாம் வைக்கிறோம்ல, அந்த வாலெட்ஸில் வந்து எப்போவுமே either you go for green or red.
ம் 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 Okay
இந்த ரெட் அண்ட் கிரீன் இந்த ரெண்டு கலருமே அதில் நம்ம பணம் வச்சோம்னா ஜென்ரலி அது தங்கறதுக்கான ஒன்று. ஏன் க்ரீன் அப்படின்னா அது ப்ராஸ்பெரிட்டி.
ஓகே.
பச்சை, இப்போ குபேரனுக்கே பாருங்களேன் பச்சை கலர் தான்.
ம் ம்
ஸோ நீங்கள் வந்து பர்ஸில் இப்போ ஜென்ஸ்க்குமே நான் சொல்கிறேன், நீங்கள் பிளாக் பர்ஸ் வச்சாலும் சரி ப்ரௌன் பர்ஸ் வச்சாலும் சரி, ஒரு சின்ன பச்சை கலர் துணியில் ஏதாவது ஒரு ரூபாய் காயினோ இல்லை உங்களுக்கான ஒரு ருப்பி நோட் இருக்கு இல்லைங்களா? இப்போ அந்த காலத்தில் அஞ்சு ரூபாய் நோட்டு வரும், இல்லைன்னா ஒரு அஞ்சு ரூபாய் காயினு, அது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் காயினாக இருக்கக்கூடாது, இந்த பித்தளையில் வருது இல்லைங்களா,
ஆமா ஆமா. ம் ஆமா ஆமா. இப்ப புதுசா அப்படிதான் வருது எல்லா காயின்ஸுமே.
ஆ அந்த காயின் வைக்கணும். அப்படி இல்லை இது எங்க கிட்ட இல்லைன்னா கடைகளில் வந்து இந்த பூஜை பண்றதுக்குன்னு செப்புல தாமரை பூ போட்டு ஒரு காயின் விற்பா விற்பாங்க தெரியுங்களா, அந்த செப்பு காயின் வாங்கி வச்சுக்கோங்க.
ஓகே. ஒரு காயின்ஸ் இருக்கும். ஆமா ஆமா. ம் ம்.
ஓகே.
அது வந்து நீங்கள் ஒரு சிகப்பு துணியிலையோ அல்லது பச்சை துணியிலையோ அந்த காயினை வைக்கலாம். இப்போ நீங்கள் அந்த காயினில் வந்து ஒரு அஞ்சு காயின் வச்சு அதை முடிச்சு கட்டி generally you can keep in your wallet.
ம்.
அப்போது நமக்கு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இப்போ பணமே இப்போ நம்ம காசு இல்லைன்னா கூட சில பேர் இதை நீ வச்சுக்கோ நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்னு சொல்லி நம்மள்ட்ட காசு கொடுத்து வைப்பாங்க.
ஆமா, ஆமா. ம்.
சில பேருக்கு அப்படி ராசி இருக்கும். நம்ம காசு இல்லாட்டா கூட ஊராங்காசு எப்பவுமே பையில இருக்கும்.
<laughs>
ஒரு அவசரத்துக்கு ரொட்டேஷனுக்கு யூஸ் பண்றதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி.
கண்டிப்பா.
ஸோ உலகமே இன்னைக்கு வந்து பணம் இல்லை அப்படின்னா யாரும் மதிக்கவே மாட்டா. அண்ட் எல்லாரும் இந்த காசுக்காக தான் அவங்க உழைப்பு, அவங்க கஷ்டம், திருடுறவனா இருக்கட்டும் இல்லை ஏமாத்துறவனா இருக்கட்டும், எல்லாருமே இந்த காசுக்காக பண்றது தான்.
உண்மை.
அதனால ஜென்ரலி உங்களுக்கு ஒரு மணி இன்ஃப்ளோ இல்லை அது ட்ரையே ஆகாம இருக்கணும்னா இந்த இது எப்பவுமே வச்சிருங்க. அது ஒரு மகாலட்சுமி யோகம்னு சொல்றது.
ம், ம்.
அண்ட் அந்த சிகப்பு கலர், இப்போ நீங்கள் சிகப்பு கலர் எடுத்திருந்தீங்கனாலும் it's prosperity, ஒரு வளத்தை சொல்லக்கூடிய ஒரு நிறம் அது.
ம். ஓகே. ம்.
அதனால அந்த சிகப்பு கலர் துணியில நான் சொன்ன மாதிரி அந்த செப்பு காசு வைக்கலாம், இல்லை தாமரைப்பூ போட்டு செப்பு காசு விற்கும், அதில் ஒரு அஞ்சு காசு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது எப்போவுமே it brings prosperity.
ம். ம். வச்சுக்கலாம். Okay.
இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை அது கிரியேட் பண்ணும்.
ஓகே.
அண்ட் என்ன பண்ணக்கூடாது, இப்போ சில வாலெட்ஸ்ல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஞ்சு போய் கிழிஞ்சு போய் இருக்கிற சாமி படம்லாம் வச்சுருப்பாங்க, குப்பை மாதிரி இருக்கும்.
ம். அந்த போட்டோ இமேஜே தெரியாது, எல்லாம் ஊறி போயிருக்கும் அப்படியே.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அண்ட் எப்பெல்லாம் நீங்கள் பர்ஸ் மாற்றலாம், ரொம்ப பிஞ்சு, எனக்கு ராசின்னு சொல்லி வச்சுருப்பாங்க பிஞ்சு.
நிறைய பேர் வருஷ கணக்கா, அதாவது டிக்கெட் டிக்கெட்டா வச்சிருப்பாங்க. ரொம்ப அசிங்கமா இருக்கும் பாக்குறதுக்கு. ஆனா ரொம்ப சென்டிமெண்டலா இதுல வச்சாதான் எனக்கு பணம் சேருது அப்படின்னு வச்சிருப்பாங்க.
ஆமாம். ஸோ நான் என்னன்னா என்னோட அட்வைஸ் என்னன்னா, அந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக இருக்கிறத நீங்கள் தூக்கி போடணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அதை நீங்கள் உங்கள் பீரோவில் வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ போட்டு.
ம்.
பட் உங்களோட வாலெட்ஸை நீங்கள் வந்து ரொம்ப ஸ்மெல் வந்து ரொம்ப நாரி அந்த மாதிரி வைக்கிறதே அதுவே ஒரு தரித்திரம் தான்.
வைக்க கூடாது.
அதை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ஓகே. ஸோ இதை எப்போ எந்த பீரியட்ஸ்ல நம்ம மாத்திக்கலாம் இந்த காலகட்டத்துல?
ஜென்ரலி வளர்ப்பிறையில மாத்துறது நல்லது. ஸோ திதிகள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பஞ்சமி திதி, ஏகாதசி ரெண்டுமே நமக்கு லாபத்தை கொடுக்கறது.
ஓகே, ஓகே. ம். ம். ம்.
ஸோ நீங்கள் ஒரு வாலெட் மாற்றும் போது அமாவாசை கழித்து வர பஞ்சமியோ அமாவாசை கழித்து வர ஏகாதசிலையோ மாற்றணும்.
ஓகே. ஓகே. ஸோ இந்த டயத்துல வாலெட் மாத்தணும்னாலும் இந்த டயத்துல மாத்தும் பொழுது அந்த காசு வச்சு, இது வந்து ஜென்ஸும் பர்ஸ்ல வச்சுக்கலாம், லேடிஸும் வச்சுக்கலாம், ரெண்டு பேருக்கும் உகந்த ஒரு விஷயம்.
ஆமாம் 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 காமனாக.
இதே வந்து பீரோலையும் இதே மாதிரி நம்ம வச்சுக்கலாமா, பணப்பெட்டிலையும் உள்ள?
ஆமாம் வைங்க. ஆனால் நீங்கள் வந்து அது ரொம்ப ஓன் அவுட் ஆகாமல் பாருங்க. சில பேர் அந்த பழைய நோட்டெல்லாம் வந்து விற்பாங்க, ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க,
ஆமா, ஆமா. ஓகே. எல்லாமே அந்த அந்த புதுசா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
வைக்கணும். அண்ட் ஜென்ரலி நான் சொல்லுவேன், நீங்கள் நோட் வைக்கிறதுக்கு பதிலாக காயின் வைங்க, அது உங்களுக்கு பழுதாகவே ஆகாது, எப்பவுமே இருக்கிற ஒன்று தான்.
ம், ம். ஒண்ணுமே ஆகாது. ஆமா,
அதனால் நீங்கள் உங்கள் வீட்டு லாக்கரில் வைக்கிறதுமே ஒரு சிகப்பு துணியோ பச்சை துணியிலையோ அந்த பைசாவை வச்சு கட்டி வைக்கிறது நல்லது.
நிச்சயமா. ம். ம். ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. சென்டிமெண்டலா இருந்தாலும் அது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆஹ் தினம், அதாவது எப்பெல்லாம் அது வந்து அதற்கான டைம் முடியுதுன்னு நமக்கு தோணுதோ அப்ப அதை புதுசா மாத்துறதுனால நம்ம அப்பப்போ ப்ராஸ்பரிட்டியை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
மாத்த ஆமா, எப்ப நீங்க வந்து ஒரு புது பர்ஸ் போய் வாங்குறீங்க, இல்ல ஒரு உங்களுக்கான ஒரு ஹேண்ட்பேக் போய் நீங்க வாங்குறீங்க, இல்ல உங்களுடைய பணத்தை அதுல மாத்தி வைக்கிறீங்கன்னா ஹோரைகள் பார்த்து வைக்கலாம். அண்ட் ஹோரை பார்க்கும்போது இந்த அமாவாசை கழிச்சு வர வளர்பிற பஞ்சமி திதி ஏகாதசி இது ரெண்டுமே நல்லது.
ஸோ அன்னைக்கு போய் புது வாலெட் வாங்கி அன்னைக்கே வந்து நீங்க சொல்ற அந்த திதியிலேயே வச்சுக்கலாம்.
ஆமா, இப்ப சப்போஸ் வந்து அந்த பஞ்சமி திதி ஒரு செவ்வாய்க்கிழமையா இருக்கு, சனிக்கிழமையா இருக்கு, என்னடா இந்த கிழமையில இருக்கே அப்படின்னா நீங்க அந்த கிழமையில சுக்கிரஹோரையில மாத்திக்கலாம்.
ம் ஓகே, அந்த மாதிரி கிழமைகள்ல வரும்போது சுக்கிர ஹோரையா பார்த்து நம்ம மா மாத்தி வச்சுக்கலாம்.
சுக்கிரஹோரையில வச்சுக்கலாம், மாத்திக்கலாம்.
ஸோ பேரலா நீங்க வந்து எல்லாருக்குமே ஈஸியான ஐடியாஸ் கொடுக்குறீங்க. என்னடா இப்படிங்கிற அந்த ஒரு யோஜனை இல்லாம அடுத்து வந்து உடனே வந்து பாசிட்டிவா இப்படி மாத்தி இப்படியும் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ம் ஆமா, ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, செவ்வாய்க்கிழமையா இருக்கு சனிக்கிழமையா இருக்கு பண்ணலாமா அப்படின்வாங்க.
ம்
ஜென்ரலிங்க நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒரு நல்ல விஷயம் நம்ம சொல்லும் போது வீட்டுல யாராவது ரெண்டு பேர் இருப்பாங்க தடை சொல்றதுக்கு.
ஆமா
அதையே நீ பண்ற, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா இருக்கு பண்ணாதன்னுவாங்க.
ஆமா ஆமா
அன்னைக்கு திதி நல்ல திதியா இருக்கும், அன்னைக்கு நீ சுக்கிரஹோரையில பண்ணிட்டு போ.
ஆமா
ஸோ நம்மளுடைய இந்த சனாதன தர்மம்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வளைவு சுழிவுகள் நிறைய இருக்கும். நமக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் எல்லா விஷயங்களும் இருக்கும். பட் நம்ம அதை பார்க்கறதே கிடையாது.
ம்
எது தப்பு அதை மட்டும்தான் நம்ம கண்ணில் பார்க்குறோமே தவிர இந்த விஷயத்தை இப்படி கூட பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்கும். அதை எடுத்து தாராளமாக பண்ணிக்கலாம்.
நிச்சயமா பாக்குற பார்வைங்கிறதுலதான் நம்மளுடைய எண்ணங்கள் வித்தியாசப்படுதுன்னு ரொம்ப அழகா தெளிவா சொல்லியிருக்கீங்க.
வித்தியாசம். ஆ ம்
ஏன்னா நம்ம எப்படி பாக்குறோம் ஒரு விஷயத்த, அதை வச்சு பாசிட்டிவிட்டி ஜெயிக்கிறதுக்கான முறைகள் நிறைய இருக்குன்னு இருக்கீங்க. அடுத்து இதே மாதிரி ஒரு பயனுள்ள பதிவுல சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.